ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to S S four K media. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ॐ जुं सः त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ सदजुम्बं ॐ।
shivane siddhan.
ஓம் நம சிவாய. வணக்கம். எஸ்எஸ் ஃபோர் கே மீடியான் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த யூடியூப் சேனல் மூலமாக சித்தர்களோட மகான்களோட வரலாறை நம்ம ஒவ்வொரு தடவையும் எடுத்து போட்டுட்ருக்கோம். இந்த தடவையும் ஒரு சித்தரை பற்றி, ஒரு மகானை பற்றி தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இறையருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த அணுவும் அசையாதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வாழ்க்கையில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கர்மாக்கள், பல கர்மாக்கள் இருக்கும். அந்த கர்மாக்களை கழிக்கிறதுக்கு நம்ம ஆலயத்துக்கு சென்று இறைவனை வழிபடுறது தான் ஒரே வழி. அப்படி இல்லைன்னா இறைவனோட ஆசி பெற்ற சித்தர்கள் மகான்களில் வழிபட்டு அவர்கள் ஆசி பெற்றால் நம்ம வாழ்க்கையில் கர்மாக்களை கழிக்கலாம். அப்படிப்பட்ட சித்தர்கள் மகான்கள் இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெரம்பூர்லேருந்து Karanodai வந்து jeevasamadhi அடைஞ்ச ஓம் ஸ்ரீ மகான் சக்திவேல் ஐயாவோட jeevasamadhi தான்.
ஊத்துக்கோட்டை, செங்குன்றம், காவங்கரை என பல பகுதிகளில் அருள் ஆட்சி செய்தவர் சக்திவேல் சுவாமிகள். எட்டு வருடங்களாக பெரம்பூர் பகுதியில் வாழ்ந்த இவர் தான் சமாதியாகும் நிலையை உணர்ந்து கல்லுக்கட்டியார் ஆலயத்தில் வந்து தங்கினார். ஆறு மாதங்களாக கல்லுக்கட்டி சுவாமிகளை தியானித்து முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபது சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தில் சமாதி அடைந்தார். அந்த மகானின் சமாதி சித்தர் சக்திவேல் சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்து ஓராண்டு கடந்த பின்பு மிகச் சிறப்பாக அவரின் குரு பூஜை விழா நடைபெற்றது.
ஓம் ஸ்ரீ மகான் சக்திவேல் ஐயாவோட குருபூஜை விழாவுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். அவரை பற்றி நாங்கள் கேள்விப்படும் போது ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்துச்சு. அதை நாங்கள் சொல்கிறத விட பக்தர்கள் தன்னோட வாழ்க்கையில் அனுபவித்த சந்தோஷம் அடைஞ்ச அந்த அனுபவத்தை அதிசயத்தை சொல்லும்போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். வாங்க அவங்க சொல்கிறத கேட்போம்.
வணக்கம். திரைப்பட பாடலாசிரியர் தொல்காப்பியன் பேசுகிறேன். இன்று நாம் வந்து பெரம்பூரில் நெடுங்காலம் வாழ்ந்த சக்திவேல் மகான்ஜி அவர்களுடைய குரு பூஜை விழாவில் சந்திக்கின்றோம். இந்த மகானை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நான் முதல் முதலாக பெரம்பூரில் தான் மீட் பண்ணவரை. ஒரு வீட்டுக்குள்ளே தான் இருந்தார். அதற்கு முன்பு அவர் வாழ்ந்த காலங்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு சாலையிலேயோ இல்லை ஒரு தெருக்கள்லையோ அந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்காரு. பட் நான் மீட் பண்ணும்போது ஒரு வீட்டுக்குள்ளே தான் மீட் பண்ணேன். ஒரு கட்டலில் படுத்தே இருப்பார். அந்த மாதிரி ஒரு பல மிராக்கிள்ஸ் பண்ண ஒரு மகான் இவர். ஒரு முறை நான் வந்து மயிலாப்பூரில் வந்து சாப்பாடு வாங்குகிறேன் இவருக்காக. மயிலாப்பூரில் ஒரு மாமி மெஸ்ன்னு சொல்லிட்டு சைவத்தில் ஒரு சாப்பாடு வாங்கிட்டு பஸ்ஸை பிடிச்சி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஒரு ரெண்டு மணி ஆகிடுச்சு. ஆனால் எனக்கு டவுட்டு, அவர் இந்நேரம் சாப்பிட்ருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் மனசில் நினச்சிட்டு வந்தேன், ஐயா அந்த சாப்பாடை சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வந்தேன். நான் மயிலாப்பூரிலிருந்து வந்து இங்கே அவர் ஐயா வீட்டுக்கு பெரம்பூர் வந்து நான் ஐயா வீட்டுக்கு போய் பார்க்குறேன். அங் அங்கே ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு என்னவென்றால், அதாவது வந்து ஐயா வந்து அப்படியே உட்காந்துருக்காங்க. ஒரு அம்மா வந்து பிரியாணி பொட்டலத்தை பிரித்து வச்சு சாப்பிடாமையே உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா பிரியாணி பொட்டலை வச்சுட்டு ஐயா சாப்பிடுங்க ஐயா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த அம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு இவர் வந்து சாப்பிடாமையே இருந்தார். நான் வந்தோடனே நான் நினச்சேன், சரி அந்த அம்மா சாப்பாடு வச்சுட்டாங்க நம்ம எது கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்படி பின்னாடி வச்சுக்கிட்டு நின்னேன். அவர் சொன்னார், அந்த சாப்பாடை பிரி எடுத்து வை அப்படின்னு சொன்னார். உடனே அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கோ கோவம் வந்துருச்சுன்னு நான், ஐயா நான் ஒரு மணி நேரமாக உங்களை சாப்பிட சொல்கிறேன், நீங்கள் அந்த பையன் இப்போ தான் வந்தாப்புல அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ வேறு ஏதோ பரிபாஷையில் பேசிட்டு அந்த சாப்பாடை பிரித்து வச்சு ஊட்டி விட சொன்னார். நான் நிறைய முறை அவருக்கு வந்து சாப்பாடை ஊட்டி விட்டுருக்கேன். எனக்கு வந்து பெரிய நிகழ்வாக நான் நினைப்பது, எங்களுடைய என்னுடைய அம்மா வந்து தஞ்சாவூரில் இருந்தாங்க. அவங்க இறக்க போகிற சம்பவத்தை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்கிறாரு. நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமில் குளிச்சுட்டு வர சொல்கிறாரு. நான் போய் குளிச்சுட்டு வந்தேன். வந்த உடனே அம்மா வந்து பாடை கட்டியாச்சு அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் எனக்கு சரியாக அந்த நிகழ்வு புரியல. அவர் சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமை அந்த நாள்லேயே வந்து எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. அந்த நிகழ்வு வந்து அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. இது போன்று பின்னாடி நடக்கும் பல்வேறு ஆபத்தான சம்பவங்கள், அபாய சம்பவங்கள், சுப சம்பவங்கள் எல்லாமே மகான்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இது போன்ற சித்தர்களுக்கு வந்து பாருங்க பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு வந்து அடுத்த நிமிஷத்தில், அடுத்த செகண்டில், இல்லை மறுநாளோ என்ன நடக்க போகுதுங்கிறது மனிதர்களுக்கு கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் மகான்களுக்கு, சித்தர்களுக்கு வந்து நம்மளுடைய வாழ்வியல் பயோகிராஃபி, அதாவது நமக்கு என்னென்ன நடக்க போகுது, எந்தெந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுது, நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய படம் மாதிரி, ஒரு பிக்சர் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் வந்து இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற சக்திவேல் ஐயா வந்து ரொம்ப மிராக்கல்ஸ் உள்ளவர். இவர் வந்து அல்லிமேடுன்னு சொல்லிட்டு நம்ம Karanodai க்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் சமாதி ஆகியிருக்கிறார். பக்கத்துலேயே வந்து கல்லுக்கட்டி சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய jeevasamadhi. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண சுவாமின்னு சொல்லிட்டு அவருடைய jeevasamadhi. இது பார்த்தா பின்வரும் காலங்களில் இந்த அல்லிமேடு என்ற கிராமம் எப்படி ஷீரடி தலைத்து நிற்கின்றதோ ஒரு தர்ம கஷேத்திரமாக, அதுபோன்று இந்த இடம் வரும் என்பது ஆன்மீக துறையில் இருப்பவர்களின் மாபெரும் நம்பிக்கையாக நிகழ்கிறது.
வணக்கம். குரு வாழ்க, குரு தெய்வம் வாழ்க, குருவே துணை. சக்திவேல் ஐயாவின் புகழ் வாழ்க. என் பேர் செபஸ்டின். நான் செங்குன்றம் பகுதியில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலில் நான் செங்குன்றம் பகுதியில் நான் இரவு நேரத்தில் நான் வர்றப்ப அந்த இரவு வந்து அந்த குப்பை மேட்டில் இருட்டில் தனி மனிதராக ஒருத்தர் உட்காண்ட்ருப்பார். இவர் யாருன்னு எனக்கு தெரியாது. என்ன இந்த நேரத்தில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, இவர் யார், ஏன் இந்த நேரத்தில் உட்காந்துருக்காரு, இவர் நல்லவராக இருப்பாரா கெட்டவராக இருப்பாரா, ஏன் இந்த இடத்துல தனியாக உட்காந்துருக்காருன்னு ஒரு எனக்கும் ஒரு ஒரு அச்சம். அதே நேரத்தில் அவர் மேலே ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில் என்னவா இருக்கும், ஏன் இப்படி உட்காந்துருக்காரு, அவர் ஒரு பைத்தியமாக இருப்பாரா, இல்லை என்ன திருடனாக இருப்பாரா, இதை மாதிரி உட்காண்ட்ருக்காரு அப்படின்னு ஒரு நினப்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு குறுக்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எங்கள் தம்பி ஒருத்தர், நான் உங்களுக்கு ஒரு மகானை காமிக்கிறேன், அதுவரை எனக்கு மகான்னா கூட என்னென்னு தெரியாது, ஒரு மகானை காமிக்கிறேன் வந்து பாருங்க அப்படின்னு கூப்பிட்டு போனாப்புல. அப்போ கூப்பிட்டு போகிறப்ப இவரை தான் கூப்பிட்டு போய் காமிக்கிறாப்புல. நான் அப்போ எனக்கு வந்துட்டு வித்தியாசமாக பேசுகிறது பார்த்து எனக்கு ஒரு உள்ள ஒரு பயம், நம்ம முதல்ல தூய்மை இல்லாமல் நம்ம அவங்கக்கிட்டலாம் போகக்கூடாது மகான்கள் கிட்டன்ட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் அவர் நான் போகலை. அதுக்கப்புறம் அவர் பெரம்பூரில் இருக்கிறதாகவும் சொன்னாங்க. பெரம்பூரில் போய் பார்க்க போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெகுலராக போக ஆரம்பித்தேன். இப்போ இடையில இங்கே வந்து ஒரு அந்த ஐயா சமாதி ஆகிறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம். சின்ன ப்ராப்ளம்னா என்னோடய பையன் வந்து கொஞ்சம் ரொம்ப பலகீனமான பையன். அவனுக்கு வந்து ஒரு கண்ணில் புறை வந்துருச்சு. அந்த கண் அந்த புறையை வந்துட்டு அகற்றணுன்னா எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் பயமுறுத்துகிறாங்க. அவனுக்கு கொஞ்சம் வீக்னஸ், அவனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டால் கூட ஒத்துக்காது. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் அவனுக்கு பாதிப்பு வரும். ஒரு முறை இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு மூணு நாள் நடக்க முடியல அவனுக்கு. சாதாரணமாக ஜுரன்றதுக்காக இன்ஜெக்ஷன் போட்டு போய் நடக்கல. அதனால் அவனுக்கு இன்ஜெக்ஷன் கூட நான் போட மாட்டேன். அப்படி இருக்கும்போது கண் ஆப்ரேஷன் பண்ணால் எப்படின்றதுக்கு நான் தள்ளி தள்ளி போட்டுட்டு ஒரு வருஷம்கிட்ட வந்துட்டேன். ஆனால் சுத்தமாக பார்வை க குறைஞ்சி போச்சு. ஒரு கண்ணில் சுத்தமாக பார்வை இல்லை. ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், ஆப்ரேஷன் பண்ணலைன்னா அந்த கண் புற வெடிச்சிருச்சுன்னா கண்ணே பாதிக்கும் அப்படின்னாங்க. அதே நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணால் அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்தா அதை தாங்கிக்கிற சக்தி அவனுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து நல்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலாக பாருங்க. நாங்கள் நானும் வந்து பூந்தமல்லியில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் இருக்கிறீங்க இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். அங்கேயும் எனக்கு இல்லை. அதுக்கப்புறம் நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அதாவது சங்கர் நேத்ராலயா. அங்கே என்ன சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறோன்னா நீங்கள் அன்றைக்கி வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸுக்கு சொல்லணும்னா நீங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேர்க்கக்கூடிய உங்களால் முடியுமா, அந்த அவனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் மயக்கம் தெரியாமல் போகிறதுக்கும் மயக்கம் தெரியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணுன்னா எனக்கு பயம், ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணுமா, நம்ம இதை நான் எப்படி இது நம்ம செய்கிறது அப்படின்னு ஒரு பயங்கர பயம். அப்போது நினச்சேன் திடீர்னு நம்ம போய் சக் அதாவது என்னன்னா அழ வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போய் ச அப்போது எனக்கு இவரோட இருக்கும் பழக்கம் இருக்கிறதுனால நம்ம சக்தியை அப்போ அப்போ போய் பார்ப்போமேன்னு எனக்குள்ள மனசில் நானும் என் ஒய்ஃபும் நினச்சிக்கிட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்து என் தம்பியை சொன்னார், வா ஏன் நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க, நீங்கள் போயிட்டு நம்ம சக்திவேல் அப்பாவே பார்ப்போம் அப்படின்னு சொன்னாப்புல. அது சரி, நானும் அந்த நினப்போட வந்து அவரும் எனக்கு அது மாதிரி சொல்லவும் நாங்கள் கிளம்பி வந்தோம். வந்தோடனே கொஞ்ச நேரம் என்னடா அப்படின்னாரு. இது மாதிரி பையனுக்கு ஆப்ரேஷன் என்னன்னா, நீ என்ன பயப்படுற, நான் தான் இருக்கிறேனே, நான் பார்த்துக்கிறேன்டா, ஒன்றும் ஆகாதடா, நான் வரேன்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு அவன் கையில் வந்து ஒரு அங்கே இருக்கிற பக்கத்தில் இருந்த டேப் மேலே இருக்க ஒரு சாப்பா என்ன படல்னு கூட எனக்கு தெரியாது, ஒரு பார்சல் இருந்தது. அதை எடுத்து அவன் கை எடுறா அப்படின்னு அவனை எடுக்க சொன்னார். அவன் எடுத்து கையில் வச்சிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கையில் வச்சுக்க சொல்லிட்டு அவர் அவர் வாங்கி மடியில் வச்சிக்கிட்டு இருந்தார். ரொம்ப நேரம் மடியிலே வச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் திருப்பி அவங்க அவங்க கையிலே கொடுத்து வச்சிட்றான்னாரு. வச்சிருந்தான். அதுக்கப்புறம் எடுத்து அந்த அங்கே ஒரு மாட்டி வச்சிருக்கேன் அந்த பேக்கில் எடுத்து போயிட்டு வைடா அப்படின்னு சொன்னார். எடுத்து வச்சாச்சு. மறுநாள் ஆப்ரேஷன் போனோம். டாக்டர் முன்னாடி என்ன சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணாலும் கண்ணு தெரியாது, ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிங்கன்னா அடுத்த கண்ணுக்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கலாம். ஆமாம், அது இல்லாமல் ரெண்டாவது அதே கண்ணுக்கு திரும்ப ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரியும் இருக்கும், நரம்பில் கூட பார்வை எதுவும் தெரியல, உள்ளே கூட எதுவும் தெரியலன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணாலும் கண்ணு தெரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப, அதாவது ஒரு பத்து சதவீதம் கூட கிடையாதுன்ட்டாங்க. இவர் இப்போ சொன்ன மாதிரி அங்கே போய் நான் பண்ணுறேன், நான் வந்து பார்த்துக்கிறேன்டான்னு சொன்னார். அதே மாதிரி அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணேன்.
நார்மலாகவும் இருந்தால் எனக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகும். எனக்கு பயம் அதிகமாக தான் வந்துச்சு. அழ ஆரம்பிச்சிட்டேன். இருந்தும் அந்த ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்க டாக்டரு கூப்பிட்டு காமிச்சாங்க. நல்லா பேசினா. ம மறுநாள் கண்ணு அந்த பார்வையை இது இது அந்த நான் ரிமூவ் பண்ணி காமிச்சாங்க. பண்ணால் பார்வை நல்லா தெரியுது, இன்ன வரையும் நல்லா பார்க்குறான், நல்லா இருக்கான். அப்புறம் மறுநாள் ஒரு ஒரு வாரம் பொறுத்து வந்து ஐயாண்ட சொன்னேன், ஐயா பார்வை தெரியணுன்னா நான் கண்ணை நோண்டிடுவா அப்படின்னு கிண்டலாக பேசி சிரிச்சிட்டு இருந்தார். இதுதான் ஐயா அவரோட எனக்கு க கிடைச்ச ஒரு பெரிய அனுபவங்க ஐயா.
கல்லுக்கட்டி சித்தர் பீடம். இவர் தனது உடலில் பல்வேறு பகுதிகளில் கற்களை கட்டி வைத்திருந்ததாலும் தன்னை பார்க்க வரும் பக்தர்களுக்கு கற்களை கொடுத்து அவர்களின் குறைகளை போக்கியதாலும் இவருக்கு கல்லுக்கட்டி சித்தர் என்ற பெயர் வந்தது. மூன்று பேர் சேர்ந்து தூக்கினாலும் தூக்க முடியாத கல் மூட்டையை தனது தோளில் சுமந்து கொண்டு ஒரு ஞான பித்தனாய் மக்களுக்கு அருளாசி வழங்கி வந்தார் கல்லுக்கட்டி சுவாமிகள். செங்குன்றம் பகுதியில் வெவ்வேறு இடங்களில் தங்கியிருந்த கல்லுக்கட்டி சித்தர் இரண்டாயிரத்து பத்து பிப்ரவரி பதினான்காம் நாள் jeevasamadhi அடைந்தார். கல்லுக்கட்டி சித்தரை தனது குருவாக ஏற்று சித்தி பெற்ற அவரது சிஷ்யர் ராமகிருஷ்ணர். அவரின் சமாதி பீடமும் கல்லுக்கட்டி சித்தரின் ஜீவ சமாதிக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. இவர் அருகில் இருக்கக்கூடிய சோத்து பெரும்பேடு என்ற கிராமத்தில் இருந்தவர். கல்லுக்கட்டி ஐயா பத்து வருடத்திற்கு முன்னால் jeevasamadhi ஆகி இந்த ஆலயத்தில் இருக்கும் பொழுது இங்கே வந்து சாதாரணமாக சுற்றி கொண்டிருந்தார். பார்ப்பதற்கு பித்து பிடித்தவர் போலவும் ஏதோ அர்த்தமில்லாமல் பேசுகிறார் என்றெல்லாம் இப்பகுதி மக்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அவரின் சித்த நிலையை உணர்ந்து மக்கள் அவரை போற்றி வழிபடுகின்றனர்.
வாழ்க்கை வாழ்க்கையில் வந்து அதாவது தன்னுடைய கர்மங்கள் தீராமல் பல்வேறு விதங்களில் வந்து பல மனிதர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு சித்தரையோ ஒரு மகானையோ சந்திக்கும் பொழுது தன்னுடைய வாழ்நாள் கர்மம் தீர்ந்து புதிய தலைமுறை புதிய வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்ச மாதிரி உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணுங்கிறது என்னுடைய ஆத்மாவோட ஆசை. இந்த பெரம்பூர் பெரம்பூரில் வாழ்ந்த சக்திவேல் மகான்ஜியோட jeevasamadhi வந்து இந்த அல்லிமேட்டில் இருக்குது. நீங்கள் எல்லாருமே இந்த மகானை வந்து தரிசித்து ஞான அருள் பெற வேண்டும். பொருள், வளம், செல்வம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே வந்து மகான்கள் நினைச்சா ஒரு ஒரு பார்வையிலையும் ஒரு அவங்க ஜீவ சமாதியிலையும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாரும் பயன்பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த அருமையான தருணத்தில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சக்தி வேலையா, ஆனந்த வாழ்வருளும் சக்தி வேலையா.
கருணை மழையை பொழிபவரே, கற்பனை அதிகம் தருபவரே.
கருணை மழைகளை பொழிபவரே, கலிதோஷம் நீக்கும் நாயகனே.
நோயை தீர்க்கும்
மருத்துவனே,
நோயை தீர்க்கும் மருந்தானாய், ஆன்மாவுக்கு விருந்தானாய்.
நோயை தீர்க்கும் மருந்தானாய், ஆன்மாவுக்கு நீ விருந்தானாய்.
ஐயா ஐயா சக்தி வேலையா, ஐயா ஐயா சக்தி வேலையா,
ஐயா ஐயா சக்தி வேலையா, ஐயா ஐயா.